ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான kurumavariety தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் குருமான்னு சொல்லலாம், இல்லைன்னா சால்னாவும் சொல்லலாங்க. இதை OTP குருமான்னு சொல்லலாங்க. என்னடா இது புதுசாக இருக்குது OTP குருமான்னு பார்க்குறீங்க. வாங்க அது என்னன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குருமா செய்கிறதுக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதே 300 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த தக்காளியாக. இப்போ நம்ம இதை குக்கரில் சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோங்க. தக்காளியை நல்லா வேக வச்சு எடுக்கும்போது தாங்க இந்த குருமாவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கரெக்டான அளவில் தண்ணி முங்குற அளவு மட்டும் ஊற்றி மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துடலாங்க. இப்போ இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு 4 துண்டு சின்ன துண்டாக பட்டை எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா விசில் வந்து உருளைக்கிழங்கும் தக்காளியும் வெந்துருச்சு. இப்போ இதிலேருந்து வெந்த உருளைக்கிழங்க தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த தக்காளியை அப்படியே ஒரு மத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கடைஞ்சி எடுத்துடலாங்க. அப்போ தான் இந்த குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் பேன் வச்சு தேவையான அளவு கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. கடலெண்ணெயில் செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடான ஒன்றுமே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட் இந்த வெங்காயம் தாங்க. O for onion, T for tomato, P for பொட்டேட்டோங்க. இதைத்தான் நான் OTP குருமான்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், ஆனியன் தாங்க நிறையா எடுக்கணும். இந்த ரெசிபிக்கு 400 கிராம் அளவுக்கு பல்லாரி வெங்காயத்தை எடுத்திருக்கேங்க. உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே கலர் மாறட்டும். இதுக்கு வெங்காயம் நல்லா வதங்குறதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கிறலாம்.
இந்த OTP குருமாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே சிக்கன் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த எல்லா மசாலாவுமே பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா பூராவுமே நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வர வரையும் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போது அந்த உருளைக்கிழங்கும் மசாலாவோடு சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து கொதிச்சு வர்ற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாங்க. இது கொதிக்கும் போதே நல்லா வாசனை சூப்பராக வீடு முழுக்க பரவ ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சுவையான OTP kuruma தயாராகிருச்சு. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த OTP குருமாவை நீங்கள் பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். இந்த OTP kuruma video உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.